வணக்கம் மக்களே. இன்னைக்கு என்னன்னு தானே பார்க்குறீங்க. இன்னைக்கு ஆடிப்பூரம். நம்ம எங்கே கிளம்பிட்டோம்னு பார்த்துட்டிங்கன்னா, நம்ம நாகம்மா கோயிலுக்கு தான் கிளம்பியிருக்கோம். அங்கே வந்து அம்மனுக்கு இன்றைக்கி வந்து வளகாப்பு போடுறாங்க. அது போக என்னோட நாகம்மாவுக்கு வந்து நாக சதுர்த்தி. அதனால் நம்ம நாகம்மாவை போய் பார்த்துட்டு வளையல் வாங்கி கொடுத்துட்டு மாலை வாங்கி கொடுத்துட்டு எல்லாருக்காகவும் வேண்டிட்டு வரப்போகிறோம். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு வேண்டிக்கோங்க. வாங்க உள்ளே போய் வீடியோவில் என்ன நடக்குதுன்னு காமிக்கிறேன்.
இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம ஃபேன்சி கடைக்கு தான் வந்திருக்கோம்.
நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மகிழ்ச்சிபுரத்தில் உள்ள கிருஷ்ணா ஃபேன்சி ஸ்டோர் தான் வந்திருக்கோம்.
அம்மாவுக்கு வளையல்.
எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னா, நம்ம அம்மனுக்கு வந்து வளகாப்பு வளையல் வாங்கி கொடுக்குறதுக்காக தான் வந்திருக்கோம். நிறைய விதமான வளையல் வந்து அம்மனுக்கு வளகாப்பு வளையல் இருக்குது. நான் வந்து சரி எல்லாருமே வந்து வளகாப்பு வளையல் தான் இந்த மாதிரி தான் வாங்கி கொடுப்பாங்க. நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக அம்மாவுக்கு வந்து அழகாக ப்ளைனாக வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டேன். அதனால் வந்து நான் அம்மனுக்கு வந்து ப்ளைன் வளையலில் நான் வாங்கியிருந்தேன். இந்த ஃபேன்சி ஸ்டோரில் வந்து எல்லா பொருளுமே கிடைக்கும். கம்மியான ரேட்டு தான். எங்கள் ஏரியாவில் தான் இருக்குது. மகிழ்ச்சிபுரத்தில் கிருஷ்ணா ஃபேன்சி ஸ்டோர் அப்படின்னா எல்லாருக்குமே தெரியும். கண்டிப்பாக எங்கள் ஏரியாவுக்கு வந்தீங்கன்னா நீங்கள் இங்கே திங்ஸ் வாங்கிக்கோங்க. அப்புறம் மஞ்சள் குங்குமம், மஞ்சள் கிழங்கு, 6 செட்டு வளையல் வாங்கிட்டு நான் அப்படியே கிளம்பிட்டேன். அப்புறம் எனக்கும் இன்றைக்கி பச்சை கலர் வளையல் போட்டால் நல்லதுன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் என் கைக்கும் பச்சை கலர் வளையல் போட்டுட்டு அப்படியே நம்ம கோயிலுக்கு போனோம். கோயிலில் வந்து அம்மனுக்கு வந்து மாலை கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் பின்னாடி உட்காந்துருந்ததுனால சரியாக வந்து வீடியோ கவர் பண்ண முடியலை. மாலை கட்டிட்டு அதுக்கப்புறம் பூஜைக்கு தேவையான எல்லாமே ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. அங்கே வந்து வாராகி அம்மன் வந்து பிரதிஷ்டை வந்து இப்போ பண்ணியிருக்காங்க. 4ஆம் கேட்டில் வந்து இது நாகக்கன்னியம்மன் கோயில். நான் கிட்டத்தட்ட ஒரு 15-16 வருஷமாக இந்த கோயிலுக்கு போகிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் சொல்லியிருப்பேன், எனக்கு இந்த கோயில்லாம் ரொம்ப உயிர் அப்படின்னு. சின்ன வயசுலேருந்து நான் போயிட்டுருக்கேன். அதுக்கப்புறம் பூஜை ஆரம்பிச்சிருச்சு. பூஜை ஆரம்பித்த உடனே நம்ம எல்லோரும் சாமி கும்பிட ஆரம்பித்தாச்சு. மணி அடித்து அம்மனுக்கு தீபாராதனை காட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படியே நேராக வெளியே வந்தீங்க அப்படின்னா நாகக்கன்னி அம்மனுக்கும் தீபாராதனை காமிச்சாங்க. எங்கள் அம்மா பார்க்க கோடி அழகுங்க, சொல்ல வாய்ப்பில்லை. அப்புறம் பிரசாதமும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. என்னால் சரியாக வீடியோ கவர் பண்ணவே முடியல. அப்புறம் அம்மனுக்கு பாருங்கள் இது காமிக்கிறாங்க. 5 முக விளக்கில் வந்து தீபாராதனை காமிச்சாங்க. அப்புறம் நாகம்மா நான் பக்கத்தில் போய் வீடியோ எடுத்தாச்சு. அப்படியே நல்லபடியாக எல்லாருக்காகவும் வேண்டிக்கிட்டு குழந்தை வரத்துக்கும் வேண்டிட்டு வந்தாச்சுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பிரசாதம் கொடுத்தாங்க, வளையல் கொடுத்தாங்க. நான் 2 வளையல் கையில் போட்டிருந்தேன். அப்புறம் மஞ்சக்கிழங்கு மஞ்சள் கயிறுமே எனக்கு கொடுத்தாங்க. சாம்பார் சாதம் வந்து பிரசாதமாக கொடுத்துருந்தாங்க. நம்ம அங்கேருந்து சாப்பிட்டுட்டு அப்படியே.